என்னை விட்டு ஓடி போயிருச்சு பாருங்க ஆண்டவனே. சரியாக ஒரு மாதம் கழித்து அந்த நாட்டுல போர் வருது. அந்த ராஜா எல்லோருக்குமே ஒரு தண்டோரா போடுறாரு. எந்த தோட்டத்துல போர் குதிரை இருக்கோ எல்லாரும் போர் குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு வாங்க. பக்கத்து தோட்டத்துக்காரர் குதிரை ஓடி போல, தோட்டத்திலே குதிரை இருக்கு, அவருக்கு வேற வழியே இல்லை, குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறார். சண்டையில அவர் இறந்து விடுகின்றார். அப்ப இந்த விவசாயி பக்கத்து தோட்டத்துக்கு போறார். அண்ணா, நான் குதிரை ஓடி போனனால நான் தப்பிச்சேன், குதிரை இருந்தனால நீங்க செத்து போயிட்டீங்க. அப்ப உலகம் என்ன சொல்லுதுன்னா, ஐயோ பாவம், குதிரை வச்சிருந்தா கெட்ட நேரம், செத்து போயிட்டாரு பாருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த முதல் விவசாயி தோட்டத்துக்கு வர்றார். குதிரை ஓடி போன விவசாயி, ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கூட்டிட்டு ரெண்டு குதிரை தோட்டத்துக்கு வருது, ஜோடி குதிரையா வருது. ஊர் மக்கள் சொல்றாரு, என்ன அதிர்ஷ்டம் பாருங்க, ஒரு குதிரை காணாம போச்சு, ஆனா ரெண்டு குதிரை தோட்டத்துக்கு வந்திருக்கு, பெரிய லக்குனே உங்களுக்கு. ஆமா, நான் ஏதோ நல்லது பண்ணிருப்பேனாட்டிருக்கு, ரெண்டு குதிரையா கிடைச்சிருச்சு பாருங்க. அந்த விவசாயினுடைய பையன், அப்பா இந்த குதிரை மேல ஒரு சவாரி போட்டுமான்னு கேட்கிறார். அந்த விவசாயி சொல்றாரு, தம்பி குதிரை இப்பதான் ஓடி போய் வந்துச்சு, கூட ஒரு ஜோடி குதிரை வந்திருக்கு, எப்படின்னு தெரியல. இல்லப்பா நான் சவாரி போறேன். அந்த கூட வந்த குதிரையின் மீது சவாரி போய் குதிரை தூக்கி போட்டு கீழே முதிச்சு கழுத்துடைஞ்சு விவசாயினுடைய பையன் இறந்துடுறான். இந்த கதையினுடைய கருப்பொருள் என்னங்க ஐயா? இந்த கதையினுடைய கருப்பொருள் என்ன? முதல் விவசாயி குதிரை ஓடி போச்சு, நம்முடைய பார்வை ஐயோ ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், ஆண்டவன் தப்பு நட பண்ணிட்டாரு. அதே பக்கத்து வீட்டு விவசாயிட்ட குதிரை இருந்துச்சு, குதிரை இருந்தனால அந்த விவசாயி செத்தான். ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கூட்டிட்டு வந்துச்சு, அதனால இந்த விவசாயினுடைய பையன் செத்தான். இதுல என்ன கருப்பொருளுங்க ஐயா? ஒரு வாழ்க்கையில வெற்றி என்பது தோல்வி என்பது நாம் பார்க்கின்ற பார்வையில மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதான் கருப்பொருள். குதிரை இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை, ஒரு குதிரை ஓடி போன குதிரை ரெண்டு குதிரையில வந்தாலும் பிரச்சனை. இந்த அறிவு எதிலிருந்து கிடைக்குங்க ஐயா? பாட புத்தகத்திலிருந்து கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆன்மீக அறிவு இருந்தால் மட்டும்தான் ஒரு வாழ்க்கையை சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பண்பு கிடைக்கும். எனக்கு புரியலைங்க ஐயா, செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான் ஐயா. எங்க பள்ளிக்கூடத்துல செக்குலர் எஜுகேஷன் ஐயா, செக்குலர் எஜுகேஷன் என்கின்ற வார்த்தை என்னன்னா, உண்மையான அர்த்தம் எந்த ஒரு மதத்தையும் சிறுமைப்படுத்தாமல் இருப்பதுதான் செக்குலர் எஜுகேஷன். எந்த ஒரு மதத்தை பற்றியும் பேசாமல் இருப்பது செக்குலர் எஜுகேஷன் கிடையாது. ஒரு மதத்தை சிறுமைப்படுத்தாம எல்லா மதத்தையும் சமமாக மதிக்கக்கூடிய ஒரு கல்வியை செக்குலர் எஜுகேஷன். இன்னைக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்துல தேவை ஒரு மதத்தை சார்ந்த எல்லா மதத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி ஒரு பள்ளிக்கூடத்துல கொஞ்சமாச்சு இருக்கணுங்க.
ஒரு பள்ளிக்கூடத்துல அரசு சொல்றாங்களோ இல்லையோ, பகவத்கீதையினுடைய 18 சாப்டரை அவங்க சொல்லி கொடுக்கணும். 8ஆம் கிளாஸ் ஆரம்பிச்சு 12ஆம் கிளாஸ் முடிக்கும் பொழுது அந்த குதிரைக்கு ஸ்லோகம், குழந்தைக்கு ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கும், பகவத்கீதையினுடைய கருப்பொருள் தெரிஞ்சிருக்கும். ஒரு மகாபாரதம் ஒரு குழந்தைக்கு ஒரு பாடமாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த குழந்தை மேடையின் மீது ஒரு நாடகம் போடும் பொழுது அதில் ஒரு பகுதியை எடுத்து இங்க பண்ணணும். அதே குழந்தைக்கு ஒரு பேசிக் குரான், குரான்ல என்ன சொல்றாங்க ஒரு புரிதல். அது இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் மற்ற மதத்தினுடைய அடிப்படையை அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து தான் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே அனுப்பணுங்க. கிறிஸ்துவ மதத்தினுடைய அடிப்படையும் அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும். லென்ட்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன? 7வது நாள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சினகாக் ஜூ கம்யூனிட்டி சொல்றாங்களே அது என்னது? அந்த குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து உங்க அனுப்பிச்சாத்தாங்க ஐயா, இந்து முஸ்லீம் சண்டை வராது, இல்லாட்டி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அடிப்படை புரிதல் கிடையாது. ஒரு மதத்தின் பற்றி நமக்கு தெரியாது. நம்முடைய மதத்தை உயர்ந்த மதமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், தவறு இல்லை. நம்முடைய மதத்தை உயர்ந்த மதமாக நினைக்கும் பொழுது இன்னொரு மதத்தை தாழ்வாக ஏன் சில பேர் நினைக்கிறாங்கன்னா அந்த மதத்தை பற்றி புரிதல் அவங்களுக்கு இல்லை. ஆனா நம் செக்குலர் எஜுகேஷன் என்கின்ற போர்வையில ஒரு பள்ளிக்கூடத்துல இது எல்லாம் பிடுங்கி எரிந்து விட்டோம். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு basic knowledge on dharma, basic knowledge on philosophy, எல்லா மதத்தினுடைய அடிப்படை புரிதல் ஒரு குழந்தைக்கு தெரிந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை ஒரு மனிதனை சகோதரனாக சகோதரியாக எல்லா மனிதனையும் சமமாக, இன்னொரு மதமாக இருந்தாலும் அந்த மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அந்த குழந்தை கையில் எடுக்க முடியும். நான் எல்லா பள்ளிக்கூடத்திலையும் என்னோட பேச்சில் இந்த பாயிண்ட்டை நான் சொல்றேங்க ஐயா. குழந்தைக்கு ஆன்மீகத்தை தர்மத்தை மாற்று மதமாக இருந்தாலும் எடுத்து சொல்லிக் கொடுங்க. 12ஆம் வகுப்புக்குள்ள அவங்களுக்கு என்ன மனது உருவாகிறதோ அதுதான் அவருடைய வாழ்க்கை. அதன் பிறகு அது உருவாகாது. அதையும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பார்ந்த வேண்டுகோளை இந்த அற்புதமான பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, அன்பு சொந்தங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வேண்டி உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியாக இன்னொரு விஷயம் ஐயா. ஏன்னா இந்தியால எல்லா வருஷமும் நம்ம சொல்றது ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கும். இப்பதாங்க ஐயா பாரிஸ் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்த ஒலிம்பிக் போட்டி 2028 பிரிஸ்பேன் ஆஸ்திரேலியா, 2032 ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்கிறதுக்கு, 2036 இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்காக நம்ம ரெடி ஆயிட்டோம். குஜராத்தினுடைய அரசு அதுக்காக தனியா ஒரு ஜிஓ போட்டு 650 ஏக்கரை வாங்கி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்காக இந்தியாவில் ஒலிம்பிக் குழுவுக்கான ஒரு குழுவை போட்டு நம்ம ப்ரொபோசலை இப்ப கொடுக்க போறோம். இன்னும் 6 மாதத்துல இந்தியாவிற்கு அந்த ஒலிம்பிக் போட்டி கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற செய்தி நமக்கு தெரிய போது. 100க்கு 99.99% இந்தியாவிற்கு 2036 ஒலிம்பிக் போட்டி நம்முடைய நாட்டுக்கு நம்முடைய காலத்துல கிடைக்க போகுது, முதல் ஒலிம்பிக் போட்டி.
இன்னைக்கு இப்ப இருந்துங்க ஐயா 11 வருஷம், 11 இயர்ஸ். இப்ப 2025, 2036, 11 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகள் இந்தியாவில் நம்முடைய குழந்தைகளை விளையாட்டை மையமாக வைத்து 10 ஆண்டுகள் ஒரு ஒரு பள்ளிக்கூடமும் குறைந்தபட்சம் 20% நேரத்தை அடுத்த 10 வருஷத்துக்கு ஒதுக்கணுங்க ஐயா. 10 வருஷம் கம்யூனிஸ்ட்காரன் பார்த்தீங்கன்னா சைனால இப்படி தான் ஆர்டர் போடுவான். சைனால 2008 பீஜிங் ஒலிம்பிக்ஸ், 20 ஆண்டுகள் தயாரிப்பு, எல்லாரும் 20% நேரத்தை விளையாட்டு கொடுங்க. அதனால்தான் எங்கேயோ இருந்த சைனா இன்னைக்கு ஒலிம்பிக் போட்டியில 2வது 3வது இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க ஐயா. நாம 140 கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டுல அந்த மெடல் பதக்கத்தை தேடுறோம். செல்போன்ல முதல் பக்கத்தை காணா, ரெண்டாவது பக்கத்தை காணா, மூணாவது பக்கத்தை காணா, நாலாவது பக்கத்தை காணா, அஞ்சாவது பக்கத்துல ஒரு பிரான்ஸு, ஒரு சில்வரு, ஏதாச்சும் ஒரு கோல்டு, மொத்தமா 4 மெடல் எங்கேயோ கடைசியில் இருக்கிறோங்க ஐயா. இது நாம் இந்த 10 ஆண்டு காலம் இந்தியாவில் நாம் செய்ய வேண்டிய கடமைங்க ஐயா. நம்ம ஊர்ல 2036 ஒலிம்பிக் போட்டியை வச்சுக்கிட்டு நாம 4 மெடல் வாங்கினா யாராச்சும் ஏத்துக்குவாங்களாங்க ஐயா? சைனாவுடைய பீஜிங்ல ஒலிம்பிக் போட்டி நடந்த பொழுது சைனாக்கார உலகத்துல 2வது இடத்துல வந்து நின்னாங்க ஐயா, 2வது இடத்துல வந்து நின்னாங்க. இந்த செய்தியும் நாம் பேச ஆரம்பிக்கல. எனக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன் யாருமே இந்த ஒலிம்பிக் போட்டியை பத்தி, விளையாட்டை பத்தி பேச எனக்கு புரியல. 10 ஆண்டுகள்ங்கிறது நீங்க கண்ணை தொடச்சு என்றைக்கு முன்னாடி 2036 ஒலிம்பிக்ஸ் வந்து நிற்குங்க. அது எந்த மாநிலத்துக்கு வரும் தெரியாது. இன்னைக்கு குஜராத் மாநிலம் அவங்களுக்கு ஆசை, நாங்க அகமதாபாத் கொண்டு போனோம். தமிழ்நாடு அரசும் கேட்கலாம், எங்களுக்கு சென்னை கொடுங்க, கோயம்புத்தூர் கொடுங்க. எல்லா மாநிலமும் இந்தியாவுக்கு வந்த பிறகு போட்டி போட ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம தயாரிப்பு ஆரம்பிச்சா தாங்க ஐயா 10 ஆண்டுகள்ல மெடல் கிடைக்கும். அதனால் ஒரு ஒரு பள்ளிக்கூடமுமே 20% நேரத்தை விளையாட்டுக்கு தயவு செஞ்சு நீங்க ஒதுக்கு. விவேகானந்தர் ஐயா சொன்னது போல நல்ல உடல்வாக இருக்கக்கூடிய இளைஞன் கிடைப்பான், சகோதரி கிடைப்பாங்க. ஒரு லக்கு, நல்ல டேலண்ட் இருந்தா நமக்கு ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கும் ஐயா. ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கணும்னா 20,000 பேர் முதல் ரவுண்ட்ல ஆரம்பிச்சா தான் அந்த போட்டியில ஒரு சாம்பியன் ஒலிம்பிக் ஸ்டாண்டர்டுக்கு கிடைப்பாங்க. அப்ப 20,000 பேர் போட்டி போடணும் ஒரு ஒலிம்பிக் சாம்பியனுக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா முழுவதுமே 20,000 குழந்தைகள் ஸ்டேட் லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணாதான் நேஷனல் லெவல்ல ஒலிம்பிக் ஈக்குவலன்ட் சாம்பியனை உருவாக்கும். யோசிச்சு பாருங்க, 20,000 பேர், 20,000 பேருக்கு இருக்கக்கூடிய டேலண்ட் தான் ஒரு டேலண்ட் ஒலிம்பிக் மெடலா மாறுங்க. அதனாலதான் இந்த பள்ளிக்கூடத்துல எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். நேஷனல் லெவல்ல அக்கா அந்த டேட்டாவை கொடுங்க அப்படின்னு எழுதிக்கணும்.
அதனால தாங்க ஐயா மிகுந்த சந்தோஷம். அன்பு சகோதரி மிருத்திகா டி நேஷனல் லெவல்ல 100 மீட்டர் ரன்னிங், லாங் ஜம்ப் இரண்டுலையும் கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப நீங்க நேஷனல் லெவல்னா 20,000 பேர், இப்படி யோசிச்சு பார்க்கணுங்க. 20,000 குழந்தைகள், அதுல ஒரு குழந்தை மிருத்திகா இந்த பள்ளிக்கூடம். இந்த குழந்தை அந்த லெவல்ல போய் மெடல் வாங்கும் பொழுது 20,000 பேர் சராசரியா பங்கேற்றிருப்பாங்க. அதனால் அன்பு சகோதரி மிருத்திகா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, அருமை சகோதரி அனுகாசன் அவங்க நேஷனல் லெவல் டேக்வாண்டோல கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. நேஷனல் லெவல் டேக்வாண்டோல கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த செய்தி எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி கொடுத்துருக்குதுங்க ஐயா. 100 மீட்டர் ரன்னிங்ல, லாங் ஜம்ப்ல, டேக்வாண்டோல குழந்தைகள் சாதனை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய குழந்தைய தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ல நீங்க ஃபோர்ஸ் பண்ணுங்க ஐயா. நீங்க அனுப்புங்க, கட்டாயப்படுத்துங்க. ஸ்விம்மிங் போட்டுருங்க, சாட்டர்டே சண்டே அனுப்பி விட்டுருங்க. பேட்மிண்டன் சாட்டர்டே சண்டே அனுப்பி விட்டுருங்க ஐயா. இந்த ஆனுவல் ஹாலிடே மேல வருது, டிஸ்கவர் பண்ணுங்க. ஒரு ரெண்டு விளையாட்டுக்கு விட்டு நீங்களே கண்டுபிடிங்க. அந்த குழந்தைய ஒரு இரண்டு மூன்று விளையாட்டுக்கு அனுப்புங்க. ஹேண்ட் ஐ கேம் நல்லா வருதா, லெக் சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதா, அப்பர் பாடி சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதா, லோவர் பாடி சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதான்னு ஃபாரின் கண்ட்ரில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தாங்க ஐயா கண்டுபிடிக்கிறாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாம அந்த குழந்தையினுடைய திறமையை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கேமுக்கு ஒரு ஒரு ஸ்கில் இருக்கு. இன்னைக்கு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தையினுடைய பெற்றோரா நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு ரெண்டு உங்களுக்கு ஆனுவல் லீவ் கிடைக்குது. ஏப்ரல் மே மாசம் கிடைக்குது. 60 நாள் 60 நாள் கிடைக்குதுங்க ஐயா. உங்க குழந்தைக்கு 5 கேம் போடுங்க, 5 கேம் போடுங்க. ஃபுட்பால் உங்களுக்கு பிடிச்ச 5 game, hand eye, archery, shooting, football, உடம்பினுடைய மேல் பாகம் அது ஒரு கேம், உடம்பினுடைய கீழ்பாகம் ஒரு கேம், இந்த கைனடிக் மோஷனும்பாங்க, கண்ணு கோஆர்டினேஷன் ஒரு கேம். நீங்க 5 கேம் போட்டு 2 வருஷத்துல கண்டுபிடிங்க ஐயா, அந்த குழந்தைக்கு என்ன பிடிச்சிருக்கு, எந்த கேம் விளையாடுறாங்க, அந்த கேமை வாழ்க்கையா மாத்துங்க. எல்லா சனி ஞாயிறும் விளையாட விடுங்க. அது என்ன ஆகுனாங்க ஐயா, ஒரு தன்னம்பிக்கை அந்த குழந்தை கிடைக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறத விட ஒரு கேம்ல நீங்க போட வச்சீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஈஸியா பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா மைண்டினுடைய சக்தி அவ்வளவு பெருசா வளர்ந்துரும். இதை சாமி விவேகானந்தா இன்னொரு இடத்துல சொல்றாரு. இது நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்குவாங்க அவர் சொன்னது. உனக்கு கீதையை படிக்க அரை மணி நேரம் இருக்கு, அதே அரை மணி நேரம் கால்பந்தாட்டம் விளையாடுறதுக்கு இருக்குன்னா கீதையை படிக்காத கால்பந்தை விளையாடு, அதிலே கிடைக்கக்கூடிய மனம் என்பது கீதையை கிரகிக்கக்கூடிய மனமாக மாறிவிடும்னு சொல்றார். அந்த கீதையை படிக்கக்கூடிய 30 நிமிஷத்தை கால்பந்து விளையாடு, அதிலே கிடைக்கக்கூடிய மனம் கீதையை கிரகித்து விடுங்கிறார் பகவத்கீதை.
அப்ப எல்லோருமே முன்னுரிமை என்பது விளையாட்டுக்கும் உடல் வலிமைக்கும் கொடுக்குறாங்க. அது நம்ம இந்தியாவில எங்கேயோ கொடுக்க தவறிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கவலை எனக்கு இருக்குதுங்க ஐயா. ஏன்னா நம்முடைய ஜென்ரேஷனுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. படிக்கணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், கஷ்டப்பட்டு நம்ம வளர்ந்தோம். ஆனா நம்ம குழந்தைக்கு ஒரு பெரிய பாக்கியம். நீங்க கஷ்டப்பட்டு வளர்ந்துகிட்டு இருக்கீங்க, உங்க குழந்தைக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கலாம். அதனால் பெற்றோர்கள் தயவு செஞ்சு உங்க குழந்தைய ஒரு விளையாட்டில் நீங்க போட்டுங்க ஐயா, கண்டுபிடிச்சு 2036 ஒலிம்பிக் கேம்ல ஒரு கோல்டு வாங்கி கொடுத்துருங்க ஐயா. அதான் நான் கேட்கறேன், வேற ஒண்ணுமே இல்லைங்க. போட்டு ஒரு ஒலிம்பிக் கோல்டு நம்ம இந்தியா ஐயா குறைஞ்சபட்சம் 200 மெடல் வேணும். நல்லா யோசிச்சு, ஃபர்ஸ்டோ செகண்டோ 2036ல வர்றோம்னா 200 மெடல் வேணும். இப்ப நம்ம 4 மெடல் இருக்கோம், 200 வேணும். 4லிருந்து 200க்கு போகணும் 10 வருஷத்துல. அப்ப இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் உங்களுக்கு கேட்டுக்கிறேங்க ஐயா. அதே நேரத்தில் எனக்கு இந்த பள்ளியில் ஒரு மாணவியை ரொம்ப பிடிக்கும். பல இடத்துல அந்த மாணவியினுடைய பேச்சு திறனுக்கு நான் அடிமை. பல இடத்துல பார்த்திருக்கேன். மிக அற்புதமான ஒரு பேச்சாளர். இந்த பள்ளியில் இதற்கு முன்பு படித்த சகோதரி சங்கமி அவங்க மாநிலத்தினுடைய யூத் பார்லிமெண்ட்.